சிவாய. கடன் பிரச்சனைகள் என்பது 10க்கு 80% பேருக்கு உண்டு. கடன் பிரச்சனை, ஒரு கடனை தீர்ப்பதற்கு இன்னொரு கடனை வாங்கி அதை தீர்ப்பார்கள். இரண்டாவது கடனை தீர்ப்பதற்கு மூன்றாவது கடனை வாங்கி தீர்ப்பார்கள். இப்படியே கடன் சுமை ஏறிக்கொண்டே இருக்கும். கடன் பிரச்சனைகள் விலகாமல் தொடர்ந்து வரும். சிலருடைய வாழ்க்கையில் இது தவிர்க்க முடியாமல் இருக்கும். அவர்கள் கடன் பிரச்சனைகள் அவர்களிடமிருந்து விலகிட என்ன தீபம் ஏற்ற வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். தீபாவளி என்றால் ஒரே ஒரு நாள் கொண்டாட்டம் என்றுதான் சிலர் புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் தீபாவளிங்கிறது வெறும் கொண்டாட்டம் மட்டுமில்லை, அது நம்முடைய வாழ்க்கையை புதுப்பிக்கும் வழிபாட்டு முறை. தீபாவளியை அடிப்படையாக வைத்து அதுக்கு முன்னும் பின்னும் நாம் கடைபிடிக்க வேண்டிய வழிபாடுகள் நிறைய உள்ளன. அவற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், முறையாக கடைபிடிக்க வேண்டும், வழிபட வேண்டும். வாழ்வில் சகல நலன்களும் சூடும். அற்புதமான அந்த வழிபாடுகளைத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஐப்பசி தேய்பிறை சதுர்த்தசி என்று தீபாவளி கொண்டாடுவோம். அதற்கு நரக சதுர்த்தசி என்று பெயர். அதுக்கு முன்வரும் துவாதசி திதி மிகவும் முக்கியமானது. அந்த திதி கோமாதா வழிபாட்டுக்காக ஏற்பட்டது. அந்த நாளில் நாம் செய்யும் கோபூஜை பல்வேறு பயன்களை நமக்கு பெற்றுத்தரும். கோபூஜை செய்ய முடியாதவர்கள் குறைந்தபட்சம் பசுக்கள் இருக்கும் கோசாலைகளுக்கு செல்ல வேண்டும். அங்கு அவற்றுக்கு ஆகாரம் கொடுத்து பசுவை பூஜித்து வணங்கினால் நம் சகல பாவங்களும் நீங்கும். தனம் தானியம் முதலான சம்பத்துக்கள் வாழ்வில் சேரும் என்ற கருத்து ஞான நூல்களில் வலியுறுத்தப்படுகின்றன. அதற்கு அடுத்த நாள் திரையோதசி திதி. அன்று பிரதோஷ வேளையில் வீட்டு வாசலில் தீபம் ஏற்ற வேண்டும். இதற்கு யம தீபம் என்று பெயர். யமனை வழிபட வேண்டுமா என்று அச்சப்பட தேவையில்லை. யமதீபம் ஏற்றி வழிபட்டால் மனச்சஞ்சலங்கள், யமபயம் ஆகியவை நீங்கிவிடும். இவ்வித அச்சங்களும் குழப்பங்களும் அகன்றுவிட்டாலே வாழ்வில் அனைத்தும் வெற்றியாகும்.
இந்த தீபத்தை ஏற்றி வீட்டு வாசலில் வைக்க வேண்டும். வீட்டில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அத்தனை எண்ணிக்கையில் விளக்குகள் ஏற்ற வேண்டும். இவ்வாறு விளக்கேற்றி யமனை நினைத்து வணங்கினால் வாழ்வில் அனைத்தும் நன்மையாக முடியும், ஆயுள் பெருகும். தீபாவளி அன்று வரிசையாக தீபம் ஏற்றி வைக்கும் வழக்கம் உண்டு. அவ்வாறு நாம் ஏற்றும் தீப ஒளியும் பட்டாசு வெளிச்சமும் நம்முடைய பித்ருக்களுக்கு, மூதாதையர்களுக்கு வழிகாட்டும். அதனால் அவர்கள் திருப்தி அடைவார்கள். இந்த கருத்து ஞான நூல்களில் சொல்லப்படுகின்றன. அதற்காகத்தான் பட்டாசு வெடித்து மகிழ்கிறோம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மேலும் தீபாவளி அன்று மாலையில் மகாலட்சுமியை வழிபட வேண்டியது அவசியம். அன்று மாலையில் மகாலட்சுமியை வணங்கி வழிபட்டு புது கணக்கு தொடங்கும் வழக்கம் வட இந்தியாவில் உள்ளது. தீபாவளிக்கு பிறகு வரும் திதி நாளை யம திதியை என்று சொல்வார்கள். வட இந்தியாவில் பையாதுஜ் என்று அழைக்கிறார்கள். இந்த நாளில் அவரவர் சகோதர சகோதரிகளை சென்று பார்ப்பார்கள். குறிப்பாக சகோதரர்கள் சகோதரிக்கு பரிசுகள் வழங்கி மகிழ வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் செல்வச் செழிப்பு சேரும் என்பது நம்பிக்கை. தீபாவளி அன்று முதல் ஒரு மாத காலம், அதாவது அடுத்த அமாவாசை திதி வரை மிகவும் முக்கியமான காலகட்டம். இந்த நாட்களில் காலை 6 மணிக்கு நீராட வேண்டும். இதனால் மனக்கவலைகள் அனைத்தும் நீங்கும். மன உறுதியும் தேக ஆற்றலும் பெருகும். அதேபோல் இந்த காலத்தில் கட்டாயம் செய்ய வேண்டிய வழிபாடு ஆகாச தீபம் ஏற்றுவது. தினமும் மாலை 6 மணிக்கு தீபம் ஏற்றி வைப்பதே இந்த வழிபாடு. இந்த தீபத்தில் மொத்தம் 8 திசைகளை குறிக்கும் வண்ணம் 8 திரிகள் இட வேண்டும். அப்படி ஏற்றிய தீபத்தை வீட்டின் வாசலிலோ அல்லது மொட்டை மாடியிலோ திறந்த வெளியில் வைக்க வேண்டும். ஆகாயத்தை பார்க்கும்படி தீபம் ஏற்றப்படுவதால் இதற்கு ஆகாச தீபம் என்று பெயர். இவ்வாறு தீபம் ஏற்பட்டு வழிபட்டு வந்தால் கடன் பிரச்சனைகள் தீரும், செல்வ வளம் வந்து சேரும். கடன் என்றால் செல்வம் சார்ந்த கடன் மட்டுமல்ல, ஜன்ம ஜன்மாந்திர கால தொடரும் வினைகளாகிய கடனையும் சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு விதமான கடன்களும் கட்டாயம் அடைவதற்கு இந்த ஆகாச தீபம் உதவும் என்கிறார்கள் பெரியோர்கள். தீபாவளி நம் வாழ்வில் இருக்கும் இருளை நீக்கி ஒளியை கொடுக்கும் பண்டிகை. அதை முறையாக கடைபிடித்து சகல துன்பங்களையும் நீக்கி இன்பமாக வாழலாம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.